கவர்ச்சி நடனம் ஆடினாலும் தங்கள் வீட்டு பெண்ணாகவே சில்கை பார்க்கும் மனோபாவம் நம் மக்களிடம் இருந்தது. சில்கை தவிர வேறு எந்த கவர்ச்சி நடிகைக்கும் கிடைக்காத அந்தஸ்து இது. ஒரு முறை நடிக்க வராட்டி என்னவா ஆகியிருப்பீங்க என்று கேள்வி கேட்டதற்கு நக்சலைட் ஆகியிருப்பேன் என்று சொன்ன பதில் பலருக்கும் தூக்கி வாரி போட்டது. அந்த அளவிற்கு முதலாளிகளின் கொடுமைகளை ஆந்திராவில் அனுபவித்த சில்க். வலிகள் இறுதி வரை சதைப்பிண்டமாகவே மக்கள் முன் உலாவிய சில்க் ஒரு தங்கமான மனசுக்கு சொந்தக்காரி. எனினும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள ஒரு கோபக்காரியாக காட்டிக்கொள்ள வேண்டிய நிலைமை அவருக்கு அந்த காலத்தில் இருந்தது. ஏகப்பட்ட வலிகளோடு தான் இவரது பயணம் தொடங்கியது. ஷூட்டிங்கில் சிவாஜி கணேசன் வரும்போதெல்லாம் எல்லோருமே மரியாதைக்காக எழுந்து நிற்கும் போது சில்க் மட்டும் சேரில் உட்கார்ந்து இருப்பாராம். இதை பற்றி அவரிடம் அங்கிருந்தோர் கேட்டதற்கு, நான் எழுந்து நின்னா என்னுடைய குட்டி டிரெஸ் சிவாஜி சாருக்கு கூச்சத்தை தந்துவிடும், அவருக்கு அந்த தர்ம சங்கடம் வரக்கூடாதுன்னு தான் உட்கார்ந்து இருக்கேன் என்றாராம். கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் இந்த பெண் இப்படி டான்ஸ் ஆடுகிறாரே என்று சிலர் முகம் சுழித்த சூழ்நிலையிலும் அடுத்தவரின் கூச்சத்தையும் மதித்து நடந்த சில்கின் மனசு பற்றி பலர் அறியவில்லை. வதந்திகள். சில்க் பற்றி வதந்திகள் வராத பத்திரிகைகளே அன்று இல்லை. எத்தனை கேவலங்கள், அவதூறுகள், உயரங்கள், பள்ளங்கள் வந்தாலும் கலங்காமல் அவைகளை துணிச்சலோடு கடந்துள்ளார். ஆனால் தனக்கு என்ன தேவை என்பதை மட்டும் கடைசி வரை அறிந்து கொள்ள முடியாத அப்பாவியாகவே இருந்துள்ளார். திமிர் பிடித்தவள் என்ற பெயரை அனாயாசமாக தட்டிச் சென்ற சில்க் நிஜத்தில் ஒரு மிருதுவான குழந்தை என்பதை நெருங்கி பழகியவர்கள் மட்டும் இன்னமும் சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். நக்சலைட். வறுமையால் நக்சலைட்டாக மாற நினைத்தார். ஆனால் முடியவில்லை. நடிப்பில் சாவித்திரி போல வர வேண்டும் என்று நினைத்தார். அதுவும் நடக்கவில்லை. கல்யாணம், குழந்தை குட்டியோடு சராசரி குடும்ப வாழ்க்கை வாழ ஆசைப்பட்டார். அதுவும் ஈடேறவில்லை. கடைசியில் அவர் ஆசைப்படாத மரணம் 35 வயதிலேயே இழுத்து கொண்டு போய்விட்டது. அதன் மர்ம முடிச்சுக்களை இன்னும் யாராலும் அவிழ்க்க முடியவில்லை. கட்டுமானம். இறுதி நாட்கள் சமூக ஒழுக்கம், சமூக கட்டுமானம் என்ற வரையறைக்குள் இவரை கொண்டு வந்து பெரும்பாலானோர் பார்க்கவே இல்லை. தன் அகத்தை யாராவது விரும்பி ஏற்றுக்கொள்வார்களா என்ற ஏக்கத்திலேயேதான் இறுதி நாட்கள் கழிந்திருக்கின்றன. வலி நிறைந்த வாழ்க்கையின் மீது பிடிப்பு தளர்ந்த நிலையிலும், சுற்றியுள்ளவர்களின் மீது நம்பிக்கையிழந்த நிலையிலும், பழிகள், காயங்கள் எல்லை மீறிய சூழலிலும் தான் அப்படி ஒரு சோக முடிவை எடுத்திருப்பார் போலும். பாலு மகேந்திரா. சில்குக்கும் எனக்கும் அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தா அவ எனக்கு மகளா பிறக்கணும்னு ஆசைப்படுறேன் என்று கண்கலங்கி வினு சக்கரவர்த்தி ஒரு முறை சொல்லியிருந்தார் என்றால் அதற்கு காரணம் சில்கின் வெள்ளை மனசுதான். இன்றளவும் தென்னிந்தியாவில் பேசப்படும் ஆளுமையாக சில்க் திகழ்கின்றார். ஆந்திரத்திலிருந்து கரையை கடந்து தமிழகம் வந்த இந்த கவர்ச்சி புயலை ஒருபோதும் கரையை கடக்க விட்டதே இல்லை நம் மக்கள். ஒருமுறை பாலு மகேந்திரா சொன்ன இந்த வரிகள்தான் ஞாபகத்திற்கு வருகிறது. ஒரு பேரழகிங்கிறதை தாண்டி எத்தனை அற்புதமான ஆன்மா அவள்.